ஒயரை கொண்டாவா?
வைக்கணும்.
கமுத்திருக்கும் பாருங்க கழுவி.
கஞ்சியை குடிச்சிட்டு அப்படியே வச்சு.
அதுவா?
ம்.
உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷன் காட்டும். என்ன அன்னைக்கு ப்ராப்ளம்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஏன் மாமா இன்னைக்கு என்ன ப்ராப்ளம்னே தெரிய மாட்டேங்குது. இன்னமும் உங்களுக்கு வரல பாருங்க.
ஏன் அரிசி திறந்து வச்சிருக்க?
ஐயோ திறந்துருக்கா? என்ன மாமா வரமாட்டேங்குது? ஒரு வேளை நெட்டு கம்மியாக இருக்குதோ?
வைஃபை ஆன் பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன் சிஸ்டர். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? சிஸ்டர் சொல்லுங்க, அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா இப்போ?
முடிச்சா?
ம் ஒன்றுமே பதில் வரலையே. சரி ஓகே. இந்த ராதா தான் ஃபஸ்ட்டு போனி.
ம்.
நானே ஃபர்ஸ்ட் லைக் போட்டுறேன். நோட்டிஃபிகேஷன் வரல சிஸ்டர். நோட்டிஃபிகேஷன் வரலன்னா யாரும் வரமாட்டேங்கிறாங்களே. நீங்கள் சொன்ன மாதிரி திரும்ப ஆஃப் பண்ணிட்டு தான் போட்டேன்.
வரல.
நோட்டிஃபிகேஷன் வரல, பரவாயில்ல விடுங்க, பார்த்துக்கலாம். அதுக்கு தான் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி போட. அப்படி தான் சிஸ்டர் போட்டிருக்கேன். சுவிட்ச சுவிட்சை ஆஃப் பண்ணி தான் போட்டேன்.
டோட்டலாகவே சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்கிறாங்க.
ஆ
ரீசெட் கொடுக்க வேண்டாம், டோட்டலாகவே செட்டை சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்கிறாங்க.
ஆ சிஸ்டர் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அப்போ போட்டா? டோட்டல்
அதனால ரீசெட் கொடுத்தாலே ஓகே ஆயிடும்.
ஆ அதுக்கு தான் நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கன்னு.
மினிமம்
சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப போடுறேன்.
திரும்ப ஆன் பண்ணணும்.
ஓகேவா? ஒரு அஞ்சு நிமிஷம். என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறாங்க.
ம்.
என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறாங்க. ஆ okay okay. ஏன் இந்த இன்னைக்கு இப்படி பண்ணுதுன்னு தெரியலையே.